அன்பர்களே, நாம ஏற்கனவே சில பயிற்சிகளுக்கெல்லாம் முயற்சி செய்திருக்கிறோம். என்னன்னா, எண்ணமற்று இருக்க முயற்சி செய்திருக்கிறோம். மற்ற பொருள்களையோ நபர்களையோ எண்ணம் இல்லாம எவ்வளவு நேரம் நம்மால கவனிக்க முடியுது என்ற முயற்சியில் இருக்கிறோம். இப்படி சில முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம். எந்த ஒரு எண்ணம் ஓடினாலும் இதை எண்ணுகிறவன் யார்? முதல் கேள்வி. அதன் நோக்கம் என்ன? என்ன காரணத்துக்காக இந்த எண்ணம் வருகிறது? இறுதியாக அதன் விளைவு. இப்போ எண்ணுகிறவன் யார் என்றும் நீங்க கவனிக்க ஆரம்பிச்சிட்டீங்கனாலே, எண்ணம் அடக்க நினைத்தால் அலையும் என்றும், அறிய நினைத்தால் அடங்கும் என்றும் அருட்தந்தை அவர்கள் குறிப்பிடுறார். எனவே எண்ணுகிறவன் யார் என்ற கேள்வியை கேட்டு நீங்க உங்களுக்குள்ள நகர ஆரம்பிச்சிட்டீங்கனாலே என்ன அமைதி பெற ஆரம்பிக்கும். அதனுடைய நோக்கம் அறிய முயற்சி செய்யும் போது என்டையரா எண்ணம் உங்களுக்குள்ள அடங்கிவிடும். விளைவை பற்றி சிந்திப்பதற்கான வாய்ப்பே பெரும்பாலும் இருக்காது. ஏன்னா அப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் நமக்குள்ள அடிக்கடி ஆர்ப்பரித்துக் கொண்டே இருக்கும். நம்மை அமைதியாக இருக்க விடாது. ஏதோ ஒண்ணு ஓடிக்கிட்டே இருக்கும் உள்ள, சம்பந்தம் இருக்கோ இல்லையோ, ஆனா தூங்கி விழித்த உடனே ஓட ஆரம்பிக்கிற இந்த எண்ணங்கள் விடாது ஓடிக்கொண்டே இருக்கும். மனிதன் சுதந்திரமாக வாழணும்னு ஆசைப்படும். எதிலிருந்து சுதந்திரம் பெற வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வியை நீங்க கேட்டீங்கன்னா, இந்த எண்ணங்களில் இருந்தும் ஆசைகளில் இருந்தும். எண்ணங்கள் ஆசையாக பரிணமிக்கிறது இல்லையா? சரியா சொல்ல போனா எண்ணங்களில் இருந்துதான் அவன் சுதந்திரம் பெற வேண்டும். பொதுவாக நாம் எல்லாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒருத்தர் ரொம்ப காலமா ஒரு தீராத முயற்சியில இருந்தாராம். அது என்னன்னா, தன்னுடைய நிழலை எப்படியாவது தவிர்க்க வேண்டும் என்று வாழ்நாள் முழுவதும் முயற்சி செய்து கொண்டிருந்தார். அது தவிர்க்கப்பட முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. வலுவே இல்லைன்னா கூட அது நம்ம கூட வந்து கொண்டே இருக்கும். அது போலதான் எண்ணங்கள் எல்லாமே வலுவற்றவையே தான். ஆனா விழிப்புணர்வு இல்லாம அவற்றுக்கு வலு சேர்த்தோம்னா அவைகள் நம்மை ஆட்கொள்ளும், நம்மை வழி நடத்தும். எனவே அன்பர்களே, எப்படி எண்ணம் இல்லாம இருக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறோமோ அதுபோல இந்த கேள்வியை எண்ணுகிறவன் யார் என்ற கேள்வியை கேட்டு அவனை நோக்கி உங்களுடைய பார்வை திரும்ப வேண்டும், உங்களுடைய சிந்தனை திரும்ப வேண்டும், உங்களுடைய உணர்வு திரும்ப வேண்டும். அப்படி தோன்றும் உள்ளொளி தான் சிறிது சிறிதாக இந்த இருளை போக்க முடியும். நாம நம்மை சுற்றி ஓடிட்டு இருக்க வெளி உலகத்தையும் அங்க இருக்க வெளிச்சத்தையும் பார்த்து கொண்டிருக்கோம். ஆனா உள்ள இருள் சூழ்ந்திருக்கிறது. பலவிதமான எண்ணங்கள் நம்மை ஆக்கிரமித்துக் கொண்டும் வழி வழி நடத்தி கொண்டிருக்கிறது. சும்மா இருக்கும்போதும் சரி, தவத்துல இருக்கும்போதும் சரி, சில எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு உங்க மனசுக்கு பட்டுச்சுன்னா அதை எடுத்து குறிப்பு எடுத்து வச்சுக்கோங்க. ஒண்ணு, அது ஒரு நபரை சார்ந்திருக்கும், இல்லை பொருளை சார்ந்திருக்கும், இல்லைன்னா அனுபவத்தை சார்ந்திருக்கும். நபர், பொருள், இன்பம் அல்லது அனுபவம், இதை மூன்றை சார்ந்துதான் இருக்கும். அதை கண்டுபிடிச்சிட்டீங்கனாலே நிச்சயம் நீங்க வெற்றி பெற்று விட முடியும். ஏன்னா பல எண்ணங்கள் அவசியமா இல்லையான்னு தெரியாமவே நாம் அனுமதித்ததால அவை தொடர்ந்து நம்மை ஆக்கிரமித்துக் கொண்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும், விடவே விடாது. வேண்டுமா வேண்டாமா, அது கடந்த காலமாச்சே, போயிடுச்சே, அது எதுக்கு இனி அவசியம் இல்லை, அப்படியெல்லாம் நாம சிந்திக்காத நாள் அவைகள் என்ன பண்ணோம்னா தொடர்ந்து உங்களை ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கும். ஒரு சின்ன குறிப்பு கொடுக்கிறேன்.
சிலருடைய எண்ணங்கள் எல்லாம் தொடர்ந்து வந்துட்டு இருந்ததுன்னா, ஒண்ணு அவர்கள் நம்மை காயப்படுத்தி இருப்பார்கள், இல்லைன்னா நாம் அவர்களை காயப்படுத்தியிருப்போம். ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் நிகழ்ந்திருக்கும். ஏதோ ஒரு வகையில நேரடியாகவோ மறைமுகமாகவோ, இல்லை யாருக்கிட்டையாவது சொல்லியிருப்பாங்க, அவங்க வந்து சொல்லும் போது, இப்படி ஏதோ ஒரு விஷயம்தான் உங்களை அந்த நபரை பற்றியோ அந்த உறவுகளை பற்றி சிந்திக்க வைக்கும். அப்படி இருந்தா அப்படிப்பட்டவர்களை ஏன் சுமக்கணும்? நல்லா யோசிச்சு பாருங்க. அவர்களை எண்ணங்களை நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிறீங்கன்னா அவர்களை சுமந்து கொண்டிருப்பதாக அர்த்தம். அப்படி பார்த்தா எத்தனை பேரை நாம சுமந்துட்டு இருக்கோம். ஏன்னா எல்லோருடைய எண்ணங்களை தானே நாம சுமந்துட்டு இருக்கோம். அவர்கள் தானே நமக்கு உருவம் கொடுக்குறாங்க. நம்ம குணநலங்களை அவங்க மூலமா தானே தெரிஞ்சுக்கிறோம். அம்மா நம்மளை பற்றி சொன்னது, அப்பா நம்மை சொன்னது, நண்பர்கள் நம்மை குறிப்பிட்டது, ஆசிரியர்கள் குறிப்பிட்டது, அலுவலகத்தில் இருப்பவர்கள் குறிப்பிட்டது, இவற்றினுடைய தொகுப்பாதான் நாம நம்மை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க, உங்க அடையாளங்கள் முழுவதுமே இப்படி கொடுக்கப்பட்டதுதான். அப்படி காயப்படுத்தியவர்களை என்ன பண்ணணும்? உங்களை காயப்படுத்தியிருந்தா மானசீகமாக அவர்களை மன்னித்து விடுங்க. ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, இயேசுபிரான் சொன்னதாக பைபிள்ல, உங்களுக்கு மன்னிக்கும் அதிகாரம் மட்டுமே வழங்கப்பட்டிருக்கிறது, தண்டிக்கிற அதிகாரம் உங்களுக்கு இல்லை. அப்ப அவங்களுக்கு யார் தான் தண்டனை கொடுப்பா? அது இயற்கையினுடைய விதி. பார்த்தோம், நாம என்ன செய்யலாம்? மனசார மன்னிக்கலாம். நீங்க தொடர்ந்து மன்னிச்சு பாருங்க, அந்த நினைவுகள் உங்க விட்டு மறைஞ்சே போயிடும். இல்லைன்னா அது தொடர்ந்து உங்களோடு பயணித்துக் கொண்டே இருக்கும். அந்த முடிச்சு உங்க உடம்புல விழுந்துட்டே இருக்கும். இன்றைய விஞ்ஞானம் ஆராய்ச்சியின் அடிப்படையில் சொல்ற முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? இப்படி அவசியமற்ற எண்ணங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, தொகுப்பு, அவைதான் பிற்காலத்துல நோயாக வருகிறது என்று இன்று விஞ்ஞானம் உணர்கிறது, நமக்கெல்லாம் சொல்லுது. இன்னைக்கு நமக்கு வர்ற நோய்களுக்கு தொண்ணூறு சதவீதம் நம்மளுடைய எண்ணங்கள் தான் காரணம். நாம் அவற்றை பற்றி வைத்திருக்கின்ற அபிப்பிராயங்கள் தான் காரணம். எனவே அப்போ உங்களை காயப்படுத்தியதாக நீங்க நினைச்சிட்டு இருக்கவங்களை நீங்க மானசீகமாக மன்னிப்பதன் மூலம் உங்க சுமையிலிருந்து அவர்கள் இறக்கப்படுகிறார்கள். You are free from their thoughts. அவர்களுடைய எண்ணத்திலிருந்து நீங்கள் உங்களை விடுதலை பெறுகிறீர்கள். சுதந்திர உணர்வை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிற நீங்க ஏன் சுமக்கணும் அவங்களை எல்லாத்தையும்? நல்லா யோசிச்சு பாருங்க. அதுக்கு ஒரே மருந்து, அவர்களை மானசீகமாக தைரியம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நேரா போய் கூட அந்த நபர் இருந்தா அவங்க கிட்ட நீங்க மனசார மன்னிப்பதை தெரியப்படுத்தலாம். இல்லைன்னா அவங்க இருக்காங்க இல்லை, சிலர் மறந்து மறைந்து கூட போயிருக்கலாம் வாழ்க்கையில இருந்து, அவர்கள் எல்லாமே போயிருக்கலாம். இருந்தாலும் அவர்களுடைய நினைவை நாம சுமந்துகிட்டே இருப்போம். சில சமயங்கள் அவைகள் வந்து நம்மை மீண்டும் அச்சுறுத்தும். அவருடைய பேச்சு, அவர்கள் நமக்கு கொடுத்த விஷயங்கள் எல்லாம் இன்று நினைத்தாலும் கூட பதட்டமா இருக்கும். அப்படின்னீங்கன்னா அவங்களுடைய நினைவுகளை நாம சுமந்துக்கிட்டே இருக்கோம்னு மறக்கவே இல்லை. அதெல்லாம் நம்மளுடைய இம்ப்ரின்ஸ்ல இருந்துகிட்டே இருக்கு. அவங்கள நீங்க இறக்கி விடவே இல்லை. அதனால அன்பர்களே, அவர்களை மானசீகமாக மன்னிப்பு கொடுத்து உங்களுடைய சுமையில் இருந்தவர்களை இறக்கி விடுங்கள். அதே போல நீங்க காயப்படுத்தி இருப்பீங்க சிலர். இதெல்லாம் சுதந்திர உணர்வுக்கு நீங்க செல்வதற்கான வழிகள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கை சுதந்திரமாக கொண்டாடப்பட வேண்டியதுன்னு போறவான சொன்னேன். அப்போ கொண்டாட்டத்துக்கு அடிப்படை காரணம்னு சொன்னேன். என்னன்னா, நாம நன்றி உணர்வு இல்லாம போயிடுச்சு. அதனாலதான் நமக்கு கொண்டாட்டம் என்ற உணர்வே இல்லாம போயிடுது. காரணம், எத்தனையோ விஷயங்கள் நம்ம பெற்றுக்கிறோம் இந்த சமுதாயத்தின் மூலமாக, இயற்கையின் மூலமாக. அவைகளை பற்றி நாம ஒரு நாள் கூட சிந்திச்சதல்ல, அவற்றுக்கு நன்றி உணர்வு செலுத்தியதே இல்லை. மகரிஷி அதைத்தான் வாழ்த்துன்னு அழகா கொடுத்திருக்கிறார். அன்போடு வாழ்த்துறது. நன்றி உணர்வோட வாழ்த்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஒரு நாள் பத்தா அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இப்ப நமக்கு இந்த கரண்ட் கொடுத்தவன், ஃபேன் ஓடிட்டு இருக்கு ஃபேன் கொடுத்தவன், இந்த சிஸ்டம் ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு சிஸ்டம் உருவாக்கி கொடுத்தவன், நாம போட்டிருக்க சட்டை, பேசுற பே, எத்தனை விஷயங்கள் இந்த சமுதாயமும் இயற்கையும் நமக்கு கொடுத்திருக்கு. அதற்கு ஒவ்வொன்றுக்கும் நன்றியும் வாழ்த்தும் சொல்ல ஆரம்பிச்சா என்ன ஆகும்னு பாருங்களேன். என்னைக்காவது நாம அதுக்கு ட்ரை பண்ணியிருக்கோமாவது யோசிச்சு பாருங்க. அதனாலதான் நம்ம வாழ்க்கை கொண்டாட்டம் இல்லாம வருத்தத்துக்குரியதாக, வேதனைக்குரியதாக நகர்கிறது. நம்ம குடும்ப உறவுகள்ல எத்தனையோ நன்மைகள் பெற்றிருப்போம் அன்னைக்கு, அதுக்கு என்னைக்காவது நினைச்சு நன்றி சொல்லியிருக்கோமான்னு பாருங்க.
சிறு சிறு தவறுகளை மட்டுமே நாம பெருசா எடுத்துக்கிட்டு பேசிட்டு இருப்போம், அதையே சுட்டி காமிச்சிட்டு இருப்போம். இதனாலதான் இத்தனையும் அவர்களால எவ்வளவோ நன்மை பெற்றிருப்போம். அதை சொல்றதுக்கு வாய் கூசும், ஏன்னா பழக்கப்படலை. நமக்கு கொண்டாட்டம் என்பது யாரோ அரிதா செய்யக்கூடிய ஒரு விஷயமாகப்பட்டுருச்சு. நமக்கு அப்படிதான் பழக்கப்படுத்தி இருக்கிறாங்க, நாமளும் அப்படிதான் பழகிருக்கோம். அப்படி இல்லை, எவ்ரி மினிட் is celebration. அப்போ அந்த மகிழ்ச்சியான கொண்டாட்டத்திற்கு, ஆனந்தமான கொண்டாட்ட வாழ்க்கைக்கு, இன்பமான வாழ்க்கைக்கு தடையா இருக்கிற விஷயங்களை நீக்குவதுதான் நம்மளுடைய முயற்சி. அப்படிப்பட்ட தடைகளிலே ஒன்று இந்த மன்னித்தல். அதே போல நீங்க காயப்படுத்துவதன் மூலம் பிறர் வருத்தப்பட்டிருப்பாங்க. அவர்களை அவர்களிடம் போய் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஒண்ணு மன்னிப்பு கொடுக்கிறது, இன்னொன்னு மன்னிப்பு கேட்கிறது. இந்த ரெண்டு உணர்வும் ரொம்ப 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 அவசியம். அப்படி அதை சரியா நாம இதுக்கு என்ன பயிற்சி, தவ முடிவுல வாழ்த்துறோம் இல்லையா, அதோட சேர்ந்து அவங்களுக்கு அவங்க நினைவுகளை ஒவ்வொருத்தரா எடுத்து அவங்க கிட்ட நான் தெரியாம செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு மானசீகமா கேட்கறது. நான் சொன்ன மாதிரி தைரியம் இருந்தா நேரடியா போய் அவர்கிட்ட என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரிஞ்சோ தெரியாம தவறு செய்துட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு கேட்கணும். உங்களுக்கு ஈகோ அல்லது தைரியம், ஈகோ இல்லைன்னா இந்த ப்ராசஸ் ஈஸியா நடக்கும். இருந்ததுன்னா தடையா இருக்கும். அப்படி இருக்கிறவங்க நாம என்ன பண்ணலாம், வீட்டுல நாம தனியா ஒரு தவத்துல உட்கார்ந்து அமர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நாம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நம்ம நிச்சயம் ஒரு நாள் அது முற்றிலுமா கரைஞ்சிரும். ஏன்னா நம்மளுடைய பயணம் விழிப்புணர்வு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நோக்கி சுதந்திர உணர்வோடு வாழ வேண்டிய இந்த அற்புதமான வாழ்க்கைய அதை நோக்கி நகர்த்துவதுதான் நம்மளுடைய ஒட்டுமொத்த முயற்சி. நண்பர்களே, மீண்டும் சொல்றேன், இன்றைக்கு இத வாழ்த்துவது போல தொடர்ந்து செய்ய பழகிக்கங்க. யார் யார் நினைவுகள்லாம் உங்களுக்கு அடிக்கடி வருதோ, நான் சொல்றது வருத்தத்துக்குரிய நினைவுகள், அவங்களை எல்லாம் நீங்க சுமந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒண்ணு, அவங்க கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்கும், அல்லது அவர்களுக்கு நீங்க மன்னிப்பு கொடுக்க வேண்டியிருக்கும்.
மானசீகமா அவங்க உருவத்தை நினைச்சு மன்னிப்பு கேட்கணும்னா மனசார கேட்டுருங்க. அடிக்கடி தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் விடாம செய்து பாருங்க. அந்த நினைவுகள் எல்லாம் உங்களை விட்டு கரைஞ்சே போயிடும். அதுக்கப்புறம் வாழ்நாள்ல அது மீண்டும் உங்களிடம் எழவே எழாது. இது ஒவ்வொருத்தரும் அவங்கவங்களுக்கே தனித்தனியா செய்ய வேண்டிய அவசியமான ஒரு அற்புதமான பயிற்சி. நான் இதை நிறைய செய்து பார்த்திருக்கிறேன். ரொம்ப அற்புதமான விளைவா இருக்கும். அப்பதான் மனம் இலகுவாகும், கரையும். இறுக்கமா இருக்கிற இந்த மனம் அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிக்கும். கரையும் போதுதான் அடுத்த தளத்துக்கு நம்மால செல்ல முடியும். அப்படி இல்லைன்னா ஸ்டெபர்னா இருக்கும், இறுக்கமா இருக்கும். இந்த நினைவுகள் எல்லாம் நம்ம இறுக்கமாக்கி ரொம்ப ஆர்டிபிஷியலா வாழ வேண்டியிருக்கும். ஏறக்குறைய ஒரு அதாவது சிரிக்கிறது தப்பு, இப்படியெல்லாம் இப்போ இன்னைக்கு சிஸ்டம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒருத்தர் ஏதாவது கேட்டா அதுக்கு பதிலு உடனே சரிங்க நல்லா இருங்கன்னு சொன்னா அது நமக்கு பிரஸ்டீஜ் ப்ராப்ளம். இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் நம்மளை இறுக்கமான நிலைக்கு கொண்டு போய்விடும். எனவே அன்பர்களே, மீண்டும் சொல்றேன், உங்ககிட்ட இருக்கக்கூடிய அவசியமான எண்ண பதிவுகள், அது நபரை பற்றியா இருக்கலாம் அல்லது அவங்க உறவுகளை பற்றியதா இருக்கலாம், அதை நல்லா சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டு மன்னிப்பு கேட்பவர்களிடம் கேட்டும் கொடுப்பவர்களிடம் கொடுத்தும் நீங்க அந்த எண்ணங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்பது இன்றைய நம்மளுடைய சிந்தனையாக எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி என் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.